என் பேர் ஸ்டெல்லா சென்னையில் பெரம்பூரில் இருக்கோம் எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க என் ஹஸ்பண்ட் வந்து வேலை செஞ்சுட்டு சுவிசேஷ ஊழியம் பார்க்கறாங்க நான் பத்து வருஷமாக முடக்கா அது ரொம்ப கஷ்டப்பட்டேன் அது கஷ்டம்னா என்னென்ன சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் அது எனக்கு வந்து இந்த பத்து விரல் ஜாயின்ல இருக்கிற எலும்புங்க வலிக்கும் இவ்வளவுதான் மடக்க முடியும் இதுக்கு மேல மடக்கணும்னு சொன்னா பயமா இருக்கும் விரல் எதுனா ஆயிடும் மடக்காது டச் பண்ணா கூட வலிக்கும் இப்படி தொட்டமா லைட்டா உயிரே போயிடும் அந்த எலும்பு வலி இந்த நரம்பு இங்க இழுக்கும் இந்த நரம்பு இந்த இடத்துல இழுக்கும் கால் நரம்பு இழுக்கும் அஞ்சு விரலையும் நரம்பு என் காலை கொஞ்சம் தூக்கி எதனா தள்ளனா விரல் கோண கோண கோணையா போயிடும் அஞ்சு விரலுங்களும் அப்படியே அப்படி ஸ்டிப் ஒரு மாதிரி ஆயிடும் கையிலேயே ஏதாச்சும் வெயிட்டு கொடுத்து தள்ளனா அந்த விரல அப்படியே ஸ்டிப் நின்றுடும் கையை ஊனி போட்டு தான் அவங்க அவங்களால ரொம்ப கஷ்டம் ஒரு சொம்பு தண்ணி குடத்துல இருந்து எடுத்தாலும் எடுக்க முடியாது அந்த தண்ணி அப்படியே நிறையாம கீழே போட்டுருவேன் சாதம் வடிப்பேன் அப்படியே கையில ஊத்திக்க ஏன்னா இந்த கையில உணர்வு இருக்காது மருத்துவ தன்மையா இருக்கும் வரலாம் அதெல்லாம் என்னால சாதம் எந்திரிச்சான்னு பார்க்க கூட என்னால முடியாது தண்ணி எடுக்கவும் முடியாது ஒரு பொருளை வெயிட்டு கொடுத்து தூக்கவும் முடியாது வீடு பெருக்கணும்னா அஞ்சு நிமிஷம் நரம்பு இழுக்க ஆரம்பிச்சுடும் பயங்கரமா இழுக்கும் வீட்டு பெருக்கணும்னா நரம்பு வேகமா நடந்து போக முடியாது மாடிப்படி ஏறவே முடியாது சுத்தமா மாடியில ஏறணும்னா ரெண்டு முட்டில ஒரு மாதிரி சத்தம் சல சலசல சலன் சத்தம் கேட்கும் என்னுடைய அக்காவுடைய ரெண்டு மூட்டு பகுதியுமே ரொம்ப அதிக ஸ்வெல்லிங்கா இருக்கும் அவங்களுக்கு முடக்கம் சொன்னதுனால இந்த காலில் ஒவ்வொரு காலையுமே சேர்த்து நல்லமே தொங்கும் இப்படி அவங்களால அதிக நேரம் உட்காரவும் முடியாது அதிக நேரம் எந்த வேலையும் செய்ய முடியாது ரொம்ப நேரம் நடக்கவும் முடியாது ஆக்சுவலி ஒரு லிட்டர் பாட்டில் கூட அவங்களால தூக்க முடியாது அவங்களால தான் வந்து எங்கனா போகணும்னா கூட திங்ஸ் எல்லாம் நாங்க தான் எடுத்துட்டு போவோம் மடக்கி முடியாது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே என் கால் மடக்க முடியாது மடக்கிட்டன்னா உயிரே போய்டும் மல்லி நரம்பு அப்படி இழுக்கும் அந்த காலை மடக்கி வச்சுக்கன்னு சொன்னா இந்த ஜாயிண்ட் இந்த எல்போ ஜாயின்ட் அந்த எலும்பு வலிக்கும் இந்த சைடு இருக்கிற அந்த எல்போ ஜாயின்ட் எலும்பு வலிக்கும் முதுகு பின்னாடி இருக்கிற எலும்பு வலிக்கும் திடீர் திடீர்னு ஒரு இடத்துல மறுத்துடாங்கிற இது வந்து முடக்குவாதன்றது நம்மளுடைய வாழ்க்கையை முடக்கி வச்சிடும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது நம்ம எலும்புங்க எல்லாமே செயலிருந்து முடக்கி அவ்வளோதான் நம்ம ஒரு மூலையில் அடங்கின மாதிரி தான் அந்த முடக்குவாதன்றது நம்ம மூலையில் முடக்கி வச்சிருந்து தான் அந்த முடக்குவாதன்றது மருத்துவங்கள்லாம் வந்து ஒவ்வொரு விளம்பரம் கொடுப்பாங்க இதிலெல்லாம் போய் பார்த்தாங்க கடைசியில் அவங்களுக்கு எதுவும் செட் ஆகி வரல கஷ்டமான சூழ்நிலை ரொம்ப முடியாம சூழ்நிலை சென்னையில் இருக்கிற தீவு திடல நாள் மீட்டிங் அற்புத பெருவிழா நடந்தது

அந்த நொடியிலே எனக்கு பெரிய அற்புதத்தை கொடுத்தார் விடுதலையை நான் வரும்போது மிகுந்த அந்த அங்கே போய் ஜெபிச்சுட்டு என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியுது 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 இந்த மாதிரி கை மடக்க நடக்க ஓட தூக்க வீடு பெருக்க எங்கள் வீட்டில் எல்லா வேலையிலும் நல்லா இப்போ நடக்கிறாங்க எல்லா வேலையுமே வீட்டு அவங்க தான் பார்க்குறாங்க துணி துவைக்கிறது பாத்திரம் விலக்கிறது எல்லா வேலையுமே அவங்க தான் பார்க்குறாங்க இப்போ என்னன்னு கேட்டால் எனக்கு ஒரு ஆச்சரியமான காலையெல்லாம் நான் பார்த்தேன் எல்லாம் அந்த வீங்கி போனதெல்லாம் இல்லை இப்போ நார்மல் கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க ஸ்டெப்பே ஏற முடியாது அவங்களால இப்போ படி ஏறி துணி காய போடுறாங்க கையெல்லாம் நல்லா அந்த கால வீக்கம் எல்லாமே அவங்களுக்கு வத்தி போயிடுச்சு பத்து வருஷமா இருந்த முடக்குவாத பிரச்சனையில இருந்து சுகம் கொடுத்த ஏசப்பாக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம் எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை என்ன ஏசு அற்புதமானவர் அவரை தேடி வர்றவங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறார் அந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான பேர் வந்தாங்க நான் அவங்க என்ன பார்க்கலை நான் அவங்கள பார்க்கல நான் அவங்களுக்கு தனியாக ஜெபிக்கவும் இல்லை பொதுவாக வந்திருந்த எல்லா மக்களும் இயேசுவை கூப்பிட்டாங்க ஆண்டுடைய பிரசன்னம் இறங்கினது அவங்க ஜெபிச்சாங்க இயேசுவே என்னை தொடன்னு சுகமாக்கணும் அவங்க ஜெபத்தை கேட்டு இயேசு தொட்டால் எவ்வளோ அற்புதம் சுகம் பத்து வருஷமாக இருந்த முடக்குவாதம் வீங்கிருந்த முழங்காலெல்லாம் வற்றி எல்லாம் நார்மல் ஆகிவிட்டார் பெரிய அற்புதம் இல்லை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இதே மாதிரி அற்புதத்தை இயேசு செய்ய விரும்புகிறார்